Hi hello welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அந்த வீடியோவில் இடையில இருந்து தான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த வீடியோக்கு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் செந்தில்குமார். 35 வயசு ஆகுது. இவர் வந்து பெங்களூரில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. நாமக்கல்லில் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது வீட்டில் வச்சு வேலை பார்ப்பாங்கல்ல, அதை மாதிரி வீட்டில் வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு மாதத்துக்கு 5 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்படி அவரோட ஒர்க் போயிட்டுருக்கு. இவருக்கு வந்து கல்யாணமே ஆகலையாம். இவர் வந்து வீட்டில் இருந்து விலகி இருந்திருக்கிறாரு. அதாவது இவர் வந்து யார்கிட்டையும் பேச மாட்டாராம், ஒரு அமைதியான டைப்பு. ஸோ இவர் வந்து வீட்டிலேருந்து வேலை பார்த்துருக்காரு. இவருக்கு வந்து மேரேஜும் ஆகலை. இவருக்கு சம்பவத்தன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரரான பிரபு அப்படிங்கிறவங்க 10 வயசு பொண்ணு இந்த செந்தில்குமார் வீட்டில் போய் விளையாடிட்டு இருந்திருக்கு. ஏன்னா செந்தில்குமார் வீட்டில் அவரோட தம்பி பிள்ளைங்களும் விளையாடிட்டு இருந்திருக்காங்க. இதனால் பக்கத்தில் உள்ள பிரபு அப்படிங்கிற 10 வயசு பொண்ணு இந்த செந்தில்குமார் வீட்டில் போய் விளையாடிட்டு இருந்திருக்குது. சோபாவில் உட்காந்து ஃபோனில் ஏதோ விளையாடிட்டு இருந்திருக்குது, மொபைலில் விளையாடிட்டு இருந்திருக்கு. ரொம்ப சத்தமாக இருந்திருக்குது. ஸோ அந்த டைம் இந்த செந்தில்குமார் ரூமுக்குள்ளேருந்து வெளியே வராரு. ஒரு பெரிய கத்தி எடுத்துகிட்டு வராரு. பெரிய கத்தி, அதாவது பெரிய இந்த ஆடெல்லாம் வெட்டுவாங்கள்ல அந்த மாதிரி பெரிய கத்தி, பெரிய கத்தி, அருவா சைஸில் இருக்குது அந்த கத்தி. அந்த கத்தி எடுத்து வராரு. இந்த சின்ன குழந்தை 10 வயசு குழந்தையோட கழுத்து, கால், வயிறு எல்லா இடத்துலையும் வெட்டுறாரு. அந்த பொண்ணு அலறி துடிக்குது. இதை கேட்டு சத்தம் கேட்டு வந்த பக்கத்தில் இருந்தவங்க 2 பேர் வராங்க. அதாவது 2 பேர் வராங்க, அவங்களையும் வெட்டுறாரு, கை காலெலாம் வெட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட தகப்பன், அதாவது அந்த பொண்ணோட அப்பா கேள்விப்பட்டு ஓடி வராரு. ஓடி வந்து அந்த பிள்ளைய பிடிச்சி இழுக்க பார்க்குறாரு. அப்பா அவரையும் வெட்ட வராரு. ஸோ இவர் கஷ்டப்பட்டு பிடிச்சி இழுத்து தூக்கிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறாரு. ஸோ இப்போ அந்த செந்தில்குமார் அப்படிங்கிறவர் எதனால் வெட்டினார், இந்த சின்ன பொண்ணை எதனால் வெட்டினார் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விசாரிக்கிறாங்க. அவனை பிடிச்சி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிறைய தகவல் வெளியாது. அது என்னென்னா, அந்த செந்தில்குமார் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்திருக்கிறாரு. அதாவது அதிகமான சத்தம் கேட்டால் அவருக்கு பிடிக்காதான். ஸோ அந்த மாதிரி ஒரு டைப்பு அவர். அதனால் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறைய சத்தம் போட்டிருக்குது. அதனால் இவர் ஆத்திரம் தாங்க முடியாமல் வெட்டியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து பொதுமக்கள், அதாவது அந்த சின்ன குழந்தையோட உறவினர்கள் வந்து இதை வந்து நம்பலை. ஏன்னா அவரோட தம்பி பிள்ளைகளை எதுவுமே பண்ணலை, அவரோட அம்மாவும் அந்த வீட்டில் தான் இருந்திருக்காங்க, அவங்களையும் எதுவுமே பண்ணலை. இந்த பக்கத்து வீட்டு மட்டும் பொண்ணை மட்டும் எதுக்காக கத்தியால் குத்தணும்? இந்த செந்தில்குமாருங்கிறவன் என்ன பண்ணியிருப்பான்னா, இந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியிருப்பான். அந்த பொண்ணு வந்து வெளியே சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக அந்த பொண்ணை வந்து வெட்டியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றத்தை முன் வைக்கிறாங்க.
இது போக போக விசாரணையில் தான் தெரியும் எது உண்மை அப்படின்னு. ஆனால் அவன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து தகவல் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். இப்போதைக்கு விசாரணை போயிட்டுருக்கு. அந்த பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. அதோட அந்த கூட 2 பேர் வந்து வெட்டுப்பட்டாங்கல்ல, அவங்களும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. 2 பேருமே இந்த பொண்ணு வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுதான் அந்த சம்பவம். இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்களோட பொண்ணோ பையனோ, சின்ன பொண்ணோ சின்ன பையனோ தயவு செஞ்சு வெளியே தனியாக விடவே விடாதீங்க. ஏன்னா இந்த சமுதாயம் ரொம்பவே கேடுள்ளதாக இருக்குது. யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது அவங்களோட முகத்தை பார்த்து தெரியவே தெரியாது. ஏன்னா இந்த இவனோட முகத்தை பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அவனோட முகத்தை பார்த்தா இவனா இந்த மாதிரி கொலவெறி செயல் ஈடுபடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் அவனோட முகம் இருக்குது. ஸோ அவனோட முகத்தை பார்த்து நம்ம அவனை யாரோட முகத்தை பார்த்துமே கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்க இருதயத்தில் என்ன இருக்குங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ தயவு செஞ்சு உங்கள் சின்ன பிள்ளைகளை வெளியே விடவே விடாதீங்க. தனியாக விளையாட போகிறேன், தனியாக இது பண்ண போகிறேன். இதுவே ஒரு 30-40 வருஷம் முன்னாடினா நம்ம வந்து அவ்வளோ தனியாக எங்கேனாலும் போயிட்டு வருவோம். எந்த வீட்டு யார் வீட்டுக்குனாலும் போயிட்டு வருவோம், யார் வீட்டுக்குனாலும் போய் விளையாடுவோம், எங்கேனாலும் போய் விளையாடிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவோம். எந்த ஒரு ஆபத்தான நிலையும் நம்மளுக்கு ஏற்படாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகளை தயவு செஞ்சு வெளியே விடுறது ரொம்பவே ஆபத்தான விஷயம். அப்படி விட்டிங்கன்னா நீங்கள் கூடவே இருங்க, அதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா இப்போ ஒரு சின்ன குழந்தை, 10 வயசு சின்ன பொண்ணோ பையனோ வெளியே போயிட்டு வீட்டுக்கு வர்றது ரொம்பவே ஒரு ஆபத்தான ஒரு பயத்தோடு இருக்கிற சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது. சின்ன பிள்ளைகள் வெளியே போயிட்டு விளையாட போயிட்டு எங்கேயாவது போய் இறந்து போயிடுது, எங்கேயாவது யாராவது ஏதாவது பண்ணிடுறாங்க, யாராவது பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டுறாங்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி தனியாக விடவே விடாதீங்க. பக்கத்து வீடு தானே, பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, அவங்கள நம்பலாம், அவங்க நல்லவங்க தானே. தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் கெட்டவங்க உங்கள் பக்கத்திலே இருக்கலாம், ஆனால் அவங்க உங்களுக்கு தெரியாது அவங்க கெட்டவங்கன்ட்டு. ஸோ அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. ஸோ தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை வெளியே விடவே விடாதீங்க. தயவு செஞ்சு தனியாக அப்படி விளையாட போச்சுன்னா நீங்கள் கூடவே இருங்க, அதுதான் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைகளை நம்ம தான் பார்க்கணும், அடுத்தவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி விடாதீங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலமாக ஆணித்தரமாக தெரியுது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, யாரையுமே நம்பாதீங்க. அதுதான் அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க வேண்டிய விஷயம். யாரையுமே இந்த சமுதாயத்தில் நம்பாதீங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அப்பா அம்மாவை தவிர உங்களுக்கு யாருமே நல்லது செய்யணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஸோ உங்கள் அப்பா அம்மாவை தவிர நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, முழுசாக நம்பிடாதீங்க. அதுக்குன்னு யாரையுமே நம்ப வேண்டாம், யாருமே நம்பிக்கை இல்லாமல் அப்படி இருக்க முடியாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் அந்த நம்பிக்கையில் முழுசாக நம்ம விழுந்து போயிடக்கூடாது. இவங்க எப்படி தான் இருப்பாங்க, இவங்களால் எந்த தீமையான காரியமும் வராது, இவங்களை நம்ம முழுசாக நம்பலாம், இவங்க நமக்காக எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க.
நம்புங்க, ஆனால் ஒரேடியாக நம்பி ஏமாந்து போயிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் இருக்க முடியாது. யாரையும் நம்பினா தான் நம்ம முடியும். யாரையுமே நம்பாமல் இருக்க முடியாது. ஆனால் முழுசாக நம்பி இவங்க எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க, இவங்க நல்லது தான் பண்ணுவாங்க, இவங்களால் எந்த தீமையான காரியமும் ஏற்படாது அப்படின்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. யாரையுமே முழுசாக நம்பி அவங்க மேலே விழுந்துடாதீங்க. அது இந்த விஷயம் மூலம் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, அவங்க வந்து ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, அவங்க நல்லவங்க தானே அப்படின்னு நம்பி தான் அவங்க விட்டுருப்பாங்க. நம்பி விட்டு இப்போ பாருங்கள், அந்த பொண்ணோட உயிருக்கே ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுருச்சு. ஸோ தயவு செஞ்சு யாரையுமே முழுசாக நம்பி அவங்கள்ட்ட உங்கள் குழந்தைகளையோ இல்லை வேறு ஏதாவது பொருளையோ ஒப்படைச்சிங்கன்னா அது திரும்பி வராது. அது வந்து உங்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். முழுசாக நம்பிடாதீங்க அப்படிங்கிறது இந்த விஷயம், இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ இதுதான் இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விழிப்புணர்வு விஷயங்கள். ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். அப்படின்னா தான் அவங்களும் விழிப்புணர்வோடு இருப்பாங்க. பொட்டை பிள்ளைகளை வச்சுருக்காங்க, சின்ன பிள்ளைங்களை வச்சுருக்காங்க, விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா நிறைய சம்பவங்கள் நடந்தாலும் நம்ம வந்து விழிப்புணர்வே அடையிறதில்ல. நம்ம குழந்தைகளை தனியாக எங்கேனாலும் விட்டுருதோம். 10 வயசு குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? நீங்கள் தனியாக விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு விளையாடும். அவங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க யாருமே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தெரிஞ்சும் நீங்கள் விட்டீங்கன்னா கடைசியில் அந்த பொண்ணோட இறந்து போச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக முடியும். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பொறுப்பு இது பண்ணி விட்டுறாதீங்க, உங்கள் குழந்தைகளை விட்டுறாங்கன்னு நான் சொல்லுவேன். ரொம்பவே வேதனையாக இருக்குது. அவர் மனநலம் உண்மையிலேயே அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது யார் மேலே தப்பு? உங்களோட தப்பு. நீங்கள் தனியாக விடாமல் அந்த பொண்ணு கூட நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாற்றிருக்கலாம். தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். அண்டில் then பாய். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்திற்கான கேள்வி என்னென்னா, இந்த பொண்ணு, அதாவது இந்த IT job வேலை பார்க்குறாருன்னு சொல்லலையா செந்தில்குமார், அவர் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கான கேள்வி. கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then bye.